பாஜகவில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையிலான அந்த பனிப்போர் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அண்ணாமலை பதவியிலிருந்து நீக்கப்பட்டு நயினார் நாகேந்திரனுக்கு பதவி வழங்கிய பிறகு இருவரோட ஆதரவாளர்களும் சமூக வலைதளங்கள்ல மாறி மாறி குற்றம் குறை சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிறத தொடர்ச்சியாக நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் வர்றோம். அதே மாதிரி பாஜக மேடைகள்லையும் இந்த விவகாரம் வந்து ஒரு அரச புரசலா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையிலான பனிப்போரை வந்து வெளி உலகத்துக்கு சொன்னவர் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் தான். அதை வந்து எப்படி மறைமுகமாக சொன்னார் அப்படின்னா, பாஜக காரவங்க வந்து என்னை மதிக்கிறதே இல்லை, பாஜக முக்கிய நிர்வாகிகளே என்னை மதிக்கிறதே இல்லை, நான் ஃபோன் பண்ணா கூட யாரும் வந்து எனக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, என் ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து கட்சியில மரியாதையே இல்லை, நான் கட்சியை வளர்க்குறதுக்கு இப்போ பாடுபட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் என்னை வந்து கட்சியில இருக்க முக்கியமான நபர்களே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் என்ன பண்ணாரு, இந்த பாஜக கூட்டத்தில் பேசினவர், நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசின நயினார் நாகேந்திரன் 2026 தேர்தலை வந்து அமித்ஷா பார்த்துக்கிடுவாரு, நம்மளோட இலக்கு 2029 தான், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் தான் நம்ம இலக்கு, 2026 அதிமுக என்ன இருக்கு, என்ன எவ்வளோ ஜெயிக்கணும், என்ன பண்ணணும், பாஜக வந்து அதில் வந்து என்ன இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் அமித்ஷா பார்த்துக்கிடுவாரு, நம்மளோட இலக்கு வந்து கட்சியை வளர்த்தெடுத்து 2029 தமிழ்நாட்டில் அதிகமான எம்பிக்களை வந்து வெற்றி பெற்று நம்ம நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதுக்கு மறுநாளே வந்து பாஜக நிர்வாகிகள், பாஜக தொண்டர்கள் இந்த மாதிரி யாருமே என்னை மதிக்கிற இல்லை அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை பதவியிலிருந்து நீக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் பதவியிலிருந்து பெரும்பாலான நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிர்ப்பலையிலே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஏன் அண்ணாமலைக்கு ஆதரவா அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணாமலைக்கும் பெரிய ஆதரவெல்லாம் இல்லை. ஏன்னா அண்ணாமலை பதவியிலிருந்து விலகின நீக்கப்பட்ட அடுத்த நொடியே கமலாலயத்துல, சென்னை கமலாலயத்துல இருந்த அண்ணாமலையோட நேம் பிளேட்டை வந்து கருப்பு மை பூசி பாஜக காரங்களே அழிச்சிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ வன்மத்தோட இருந்தாங்க அண்ணாமலை மேல, அவ்வளோ வன்மத்தோட இருந்தாங்க. அதோட வெளிப்பாடு தான் அவர் பதவி நீக்கப்பட்டு அடுத்த நொடியே அவரோட பெயர் பலகையை வந்து கருப்பு மை இது பற்றி அழிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் வந்து கருத்து பதிவிட்டாங்க. அப்ப ஆனா அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம், ஒரு பெருங்கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆதரவோட நிற்கிறாங்க. அண்ணாமலை பதவியிலிருந்து நீக்கப்பட்டாலும் அவருக்கு ஆதரவா அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது அமைப்பு தொடங்கப்பட்டிருக்குது. இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா அண்ணாமலையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல, டெல்லி அண்ணாமலை வந்து டெல்லி அரசியலை வந்து கால் பதிக்கிறாரு, அப்ப அவருக்கு ஒரு பெரிய பின்புலத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. இது நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு எரிச்சலை கொடுக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாஜகவில இருந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட அண்ணாமலை வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவரு டெல்லியில தேசிய அளவுல பெரிய ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும், மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆதரவாளர்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி எதுவுமே நடக்கல. சாதாரண ஒரு தேசிய துணை பொதுச் செயலாளர் பதவி தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து அமைச்சர் பதவியோ இப்போ எல்முருகனுக்கு வந்து உடனே அமைச்சர் ஆக்குனாங்க. ஒரு மாநிலங்களவை எம்பி போஸ்டை கொடுத்து உடனே வந்து அமைச்சர் ஆக்குனாங்க. அந்த மாதிரி அண்ணாமலைக்கு வந்து செய்யப்படவே இல்லை. அதனால அண்ணாமலை வந்து புது கட்சி தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆதரவாளர்கள் தொடர்ச்சியான கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவரோட ஆதரவாளர்கள் தொடங்கிய அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படிங்கிற ஒரு கூட்டம், ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்குள்ளேயே ஒரு பெரிய தலைவலியை உருவாக்கி இருக்குது. இது வந்து அண்ணாமலை வந்து புதிய கட்சி தொடங்குவதற்கான ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்கியிருக்காங்க. அதனால பாஜக மேடையிலையுமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சார்ந்து அண்ணாமலை புகைப்படங்களுக்கோ இல்லை அவருக்கோ வந்து பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் என்ன பண்ணாங்க, பாஜகவில் காங்கிரஸ்ல வந்து எப்படி வந்து ஒரு 5-6 தமிழ்நாடு காங்கிரஸ்ல வந்து ஒரு 5-6 பிரிவுகளா பிரிஞ்சு கிடக்கிறதோ அதே மாதிரி இப்போ வந்து பாஜகவுலையும் 5-6 பிரிவுகளா பிரிஞ்சு கிடக்கிறது அப்படிங்கிறதான் இந்த நயினார் நாகேந்திரன் சொன்ன விஷயத்துக்கான மூலம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வருவதற்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ஒரே அமைப்பா இருந்தது. ஒரு இடத்துக்கு போறாங்க பாஜகவினர், ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா எல்லா நிர்வாகிகளும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அது அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அண்ணாமலை வருகைக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா பாஜகவுக்குள்ளேயே நிறைய பிரிவுகள், அதாவது அது வந்து அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு ஒரு சொல்லப்படுது. ஏன்னா ஒவ்வொரு பாஜக முக்கிய நிர்வாகிகளை கட்டங்கட்டி அண்ணாமலை வந்து காலி பண்ணாரு. வீடியோ ஆடியோ இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஆளா கட்டங்கட்டியா இது பண்ணாரு. அப்போ ஒவ்வொரு ஆளுங்களும் தனித்தனியா ஒரு இது வந்து ஒரு குரூப் ஆகிட்டு காங்கிரஸ்ல எப்படியோ அதே மாதிரி பாஜகவும் தமிழ்நாடு காங்கிரஸும் தமிழ்நாடு பாஜகவும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கிட்டத்தட்ட உறுதி செய்யற மாதிரி தான் நயினார் நாகேந்திரனோட பேட்டியா இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, அண்ணாமலைக்கு ஒரு குரூப்பு, நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு குரூப்பு, அதே மாதிரி முன்னாள் மாநில தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு குரூப்பு, எச் ராஜா இவங்க ராகவன், KT Raghavan இவங்கள மாதிரி ஆளுகளுக்கு ஒரு குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 குரூப்பா வந்து தமிழ்நாடு பாஜக பிரிஞ்சு கிடக்குது. அதுதான் நயினார் நாகேந்திரனுக்கு வந்து யாரும் முதல்ல மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கல. அண்ணாமலைக்கே வந்து அந்த அளவுக்கு பெரிய ஒத்துழைப்பு கிடைக்கல. ஆனாலும் என்ன பண்ணாரு அவர் ஒரு இது வந்து என்ன பண்ணாரு, ஒரு தனி ஒரு சோசியல் மீடியா டீம் வந்து ஃபார்ம் பண்ணி அதுக்கான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டாரு. தனக்கான பின்புலம் இருக்குது, எனக்கு வந்து மக்கள் ஆதரவு இருக்குது, நிர்வாகிகள் ஆதரவு இருக்குது, தொண்டர்கள் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து ஒரு டீமை உருவாக்கி அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தார். இதை வந்து வெளியே காட்டுறதுக்கான ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தார். அதனால அப்பவும் இந்த குரூப் குரூப்பா இருந்தாங்க. ஆனாலும் அது பெரிய அளவுக்கு வெளியில தெரிய வரல.
ஆனால் இப்போ நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கப்புறம் அவர் அந்த மாதிரி ஒரு குரூப் வந்து இல்லை, அவருக்கு வந்து பின்புலத்தில் வந்து ஒரு சோசியல் மீடியா குரூப் இல்லைங்கிறனால அவர் எதையுமே செய்ய முடியல. இப்போ பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனா இருந்தாலுமே அண்ணாமலையோட பேரை தான் நிறைய சோசியல் மீடியாக்கள்ல பார்க்க முடியுது. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா அவர் உருவாக்கி வச்ச அந்த ஒரு டீமு தான். ஸோ அது வந்து நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு எரிச்சலை கொடுத்துருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த காரணமாக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நிர்வாகிகளோ தொண்டர்களோ எனக்கு வந்து முக்கியத்துவம் இது பண்ணல, மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதனால வந்து அவர் விரைவில் பதவி விலகுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்குது. ஆனால் அதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உடனடியாக பதவி விலகுங்க, அண்ணாமலை வந்து மீண்டும் மாநில தலைவராக மாறணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட தொண்டர்கள், அது அவரோட ஆதரவாளர்கள், அவரோட விசுவாசிகள் வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை பதிவிட்டுக்கிட்டே வராங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அண்ணாமலைக்கு வந்து பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கல, ஒரு நல்ல ஒரு இது கொடுக்கல அப்படின்னா உடனடியாக அவர் புது கட்சி தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் வந்து அவருக்கு வந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு வந்து ஆதரவு தெரிவித்து அந்த விஷயத்தை தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டே வராங்க. பார்க்கலாம் இது வந்து எந்த அளவுக்கு வந்து அண்ணாமலைக்கோ நயினார் நாகேந்திரக்கோ எந்த அளவுக்கு கை கொடுக்கோ, அதை விட பாஜகவுக்கு எந்த அளவுக்கு இந்த வரும் தேர்தலில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்க போகுது, எந்த அளவுக்கு காலை வாரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த மாதிரி கோஷ்டி பூசல்களானால தான் தமிழ்நாடு காங்கிரஸ் அதால பாதாளத்துக்கு போயிருச்சு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் காங்கிரஸோட அழிவுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த மாதிரி கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதே பாதையில இப்ப மற்றொரு தேசிய கட்சியான பாஜகவும் பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த தொடக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து தான் தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து ஒரு இது சொல்லியிருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, பாஜகவோட அழிவு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாரு. அதை மெய்ப்பிக்கிற விதமா அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரன் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பாஜகவினரே சில பேர் இந்த விஷயத்த சொல்லிட்டு வராங்க. உண்மையிலேயே அப்படி நடக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.